மகாபாரதம் டெல்லிக்கு அருகாமையில் நடந்தது என்று சாற்றப்படும் கூற்றுக்கு மாறாக தென் தமிழ்நாட்டில் நடந்த நிகழ்வு என்றும் போருக்கான உண்மையான காரணத்தையும் நிறுவுவதே மகாபாரத விழியத் தொகுப்பின் நோக்கம். தாமிரபரணி ஆற்றங்கரையோரம் புதிதாக தோன்றிய விவசாய குடிகளுக்கும் தற்போதைய கேரளாவின் தென் மாவட்டங்களான கொல்லம், பத்தன்மிட்டா, ஆலப்புழா பகுதிகளைச் சேர்ந்த மலைநாடுகளின் அக்கால மலைமக்களுக்குமான சண்டைதான் அது. திருநெல்வேலி என்ற பெயரே நெல் விவசாயம் முதன் முதலாக தோன்றிய இடம் இது என்பதை நிரூபிக்கும் சான்று. காட்டு நடுவே உருவாக்கப்பட்ட நெல் பயிரை காட்டில் மேயும் கால்நடைகளிடமிருந்து காக்க வேலியிட்டதால் முதன் முதலாக காட்டில் தோன்றிய நெல்வேலியின் பெயரால் இந்த இடம் நெல்வேலி என்றே அழைக்கப்பட்டு இப்போது திரு என்ற அடைமொழியோடு திருநெல்வேலி என்று அழைக்கப்படுகிறது. மல்லர்களாகிய பாண்டியர் என்று அழைக்கப்பட்ட விவசாய குடிகளின் 5 மன்னர்களே மகாபாரதத்தில் பாண்டவர் என்று அழைக்கப்பட்டனர். குரவர் என்று அழைக்கப்பட்ட 100 மலை மன்னர்களே மகாபாரதத்தில் கௌரவர் என்று அழைக்கப்பட்டனர். மகாபாரதம் குரவர்களாகிய கௌரவர்களை கொடியவர்களாகவும் பாண்டியராகிய பாண்டவர்களை நல்லோராகவும் சித்தரிக்கிறது. ஆனால் பொதுவாகவே வெற்றி பெற்றவரே வரலாறு எழுதுகின்றனர். அதனால் தோற்றவர்களை கெட்டவர்களாக காண்பிப்பது வழமை. எனவே 5000 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த நிகழ்வை அலசும் போது புராணங்களில் சொல்லப்பட்டவற்றை அப்படியே ஏற்றுக்கொள்ளாமல் ஆய்வு செய்தே முடிவுக்கு வர வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் கௌரவரும் பாண்டியரும் ஆகிய இரு சாராருமே அவரவர்களின் தர்க்கங்களின்படி தங்களின் நிலைப்பாட்டை நியாயப்படுத்த முடியும். இன்றும் கூட குரவர்கள் பழமை மாறாமல் வாழும் சமூகம். அவர்கள் இயற்கையை நேசிப்பவர்கள். இந்தியாவெங்கும் உருவ வழிபாடு உள்ளபோது இவர்கள் தங்களின் கடவுளை இன்றும் கூட உருவத்தால் வழிபடுவதில்லை என்பது ஒரு வியப்பான செய்தி. கௌரவர்களின் இயல்பு இப்படி இருக்கும்போது அன்று புதிதாக தோன்றிய உழவு குடிகளான பாண்டவர்கள் காடுகளை அழித்து விவசாய நிலங்களை உருவாக்கியது இயற்கையை பாழ்படுத்தாமல் வாழும் குரவர்களுக்கு ஒவ்வாத செயலாக இருந்தது. அவர்களுக்குள் உள்ள சிக்கலுக்கு இதுவே பெருங்காரணமாக இருந்தது. அவர்களுக்குள் இருந்த பகைக்கு இன்னும் ஒரு பரிமாணமும் உண்டு. காடுகளில் வாழ்ந்த மேய்ச்சல் சமூகங்களில் 2 வகைகள் இருந்தன. ஒன்று மாடுகளை மேய்க்கும் ஆயர்கள், மற்றது ஆடு மேய்க்கும் கோணார்கள். இவர்கள் இரண்டு சாராரும் ஒரே மேய்ச்சல் நிலத்தை பயன்படுத்தினாலும் தனித்தனி பகுதிகளில் வாழ்ந்த சாதி குழுக்கள். ஆயர்கள் தங்களின் பால் பொருட்களை கோணார்களின் ஆட்டிறைச்சிக்கு பண்டம் மாற்று வணிகம் செய்து வாழ்ந்தனர். இலங்கையிலிருந்து வந்த விவசாய குடிகளான பாண்டியர்களை அடியொற்றி காளை மாடுகளை வைத்திருந்த ஆயர்களும் உழவு தொழிலில் ஈடுபட்டனர். கிருஷ்ணனின் தமையனான பலராமன் அப்படி விவசாயத்தில் ஈடுபட்டவர் என்பதை குறிக்கவே கைகளில் ஏர்கலப்பையோடு சித்தரிக்கப்படுகிறார். ஆனால் ஆடு மேய்த்த கோணார்களிடம் மாடுகள் இல்லாததால் விவசாயத்தில் ஈடுபட்டிருக்க இயலாது. அதே சமயம் காடுகள் விவசாய நிலங்களாக மாற்றப்படும் போது தங்கள் ஆடுகளின் மேய்ச்சல் பகுதிகள் கணிசமாக குறைவதால் காடுகளை அழித்து விவசாய நிலமாக்குவதற்கு கோணார்கள் எதிர்ப்பு தெரிவித்திருப்பார்கள். அதனால் அக்காலத்தில் பாண்டியர், ஆயர், கௌரவர், கோணார் குழுக்களிடையில் வாழ்வாதாரம் சார்ந்த கடும் முரண்பாடுகள் தோன்றியது. எனவே ஒவ்வொரு குழுவும் விவசாயத்திற்கு ஆதரவான அல்லது எதிரான தங்களின் நிலைப்பாட்டிற்கு நியாயம் கற்பித்து எதிரெதிர் குழுக்களாக அணி திரண்டனர். ஆக மகாபாரத போரில் எந்த குழுவையும் நாம் தவறானவர்களாக சித்தரிக்க முடியாது. ஒவ்வொரு அணிக்கும் ஒரு நியாயம் இருந்தது. கௌரவர்களை கொடியவர்களாக காட்டும் மகாபாரதத்தை ஆய்வு செய்யும் நான் இந்த தெளிவையும் எச்சரிக்கையும் ஏற்படுத்திவிட்டே முன் செல்ல வேண்டும். இந்த விடயத்தின் நோக்கங்களில் இதுவும் ஒன்று. நான் முன் சொன்னவற்றிலிருந்து மூல மகாபாரத காவியம் உண்மையான வரலாற்று நிகழ்வை ஒட்டி உருவாக்கப்பட்டதே ஒழிய அது ஒரு கற்பனை காவியம் அல்ல என்பது புரிந்திருக்கும். ஆனால் சமஸ்கிருத கதையின்படி இது ஒரு கற்பனை காவியம் என்ற எண்ணமே மேலோங்குகிறது. இதற்கான காரணம் என்னவென்றால், சமஸ்கிருத மகாபாரதம் பல உள்நோக்கங்களோடு உருவாக்கப்பட்டது. தமிழரின் தொன்மமான இந்த காவியத்தை தமதாக்கிக் கொண்டு அதை மாற்றி எழுதுவதில் பிராமணருக்கு இரண்டு வகையான அனுகூலங்கள் இருந்தது. ஒன்று, மூலக்கதையை திரித்து இடம்பெயர்த்து எழுதியதின் மூலம் தமிழரின் தொன்மையை நிரூபிக்கும் ஒரு வரலாற்றுச் சான்றை அளித்தனர். இரண்டு, வெளியிலிருந்து இந்தியாவுக்குள் புகுந்த பிராமணர்கள் பழம்பெரும் காவியமாக கருதப்பட்ட மகாபாரத கதையை தகுந்தாற்போல் திருத்தி எழுதி அதை தாங்கள் இந்தியாவின் பூர்வீக குடி என்று நிறுவ ஒரு ஆவணமாக பயன்படுத்தினர். அதோடு அல்லாமல் மனுதர்ம கருத்தியல்களை கடவுளின் பெயரால் உட்புகுத்தி தங்களின் மேலாண்மையை நிறுவவும் மகாபாரதம் பயன்பட்டது. திருத்தி எழுதப்பட்ட மகாபாரதத்தை பயன்படுத்தி இந்திய மக்களின் மனங்களை கெடுப்பதின் மூலம் பெரும் பலன்களை அடைந்தனர் பிராமணர்கள். அதோடல்லாமல் சூதாட்டம், பாலியல் முறைகேடுகள், இனக்கொலை, அருவருக்கத்தக்க சத்திரிய தர்மம், மனு தர்மம் போன்ற இல்லுமினாட்டி கைரேகைகள் மகாபாரதம் முழுக்க இழையோடு இருக்கிறது. புராணங்களை எழுதிய காலம் குப்தர் காலமான 5ஆம் நூற்றாண்டு. அப்படியென்றால் 5ஆம் நூற்றாண்டிலேயே இல்லுமினாட்டி கருத்தியல் இந்தியாவிலா? ஆம், இது ஒரு ஆச்சரியமான உண்மை செய்தி. ஒரு வரலாற்று காவியம் இடம்பெயர்க்கப்பட்டு வேற்றிடத்தில் நடந்ததாக புனையும் போது அதன் சம்பவங்கள் புதிய இடத்தில் பொருந்தாது. எனவே அதை ஒரு கற்பனை கதை போல செய்ய வேண்டிய தேவை எழுகிறது. அப்படி செய்யப்பட்டதுதான் சமஸ்கிருத மகாபாரதம். அசிங்கங்களும் நம்பவே முடியாத புனைவுகளும் நகைப்புக்குரிய கருத்துக்களும் வண்டி வண்டியாக மண்டி கிடக்கும் காவியம்தான் சமஸ்கிருத மகாபாரதம். கெட்ட மனிதர்கள் கூட இறைவனுக்கு தவம் இருந்து நகைப்புக்குரிய வகையில் வரம் பெறுவார்களாம். ஒரு மந்திரத்தை சொன்ன மாத்திரத்தில் கைகளில் பிள்ளை வந்து விடுமாம். மந்திரத்தை ஓதியவுடன் கைகளில் வகை வகையான ஆயுதங்கள் வந்து விடுமாம். மந்திரத்தை ஓதியவுடன் பெரிய நகரங்களும் கூட நொடியில் உருவாகி விடுமாம். ஒரு தாய் வாய் தவறி உச்சரித்த வார்த்தைகளால் ஒரே பெண்ணை அவளது 5 மகன்களும் மணப்பார்களாம்.
அம்மா, கன்னியை பரிசாக கொண்டு வந்திருக்கிறோம். கன்னியை பரிசாக கொண்டு வந்திருக்கிறோம்.
கனியை பகிர்ந்து கொள்ளுங்கள். கனியை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
சூதாட்டம் விளையாடி ஒரு அரசன் தனது அனைத்து உடைமைகளையும் இழப்பானாம். அப்பப்பா, மனநோயாளிகள்தான் இத்தகைய கருத்துக்களை எழுத முடியும். இப்படியாகத்தான் வேதவியாசர் என்ற பெயரில் பிராமணர்கள் 10,000 குறட்பாக்களை கொண்ட தமிழ் காவியத்தை 1,00,000 குறட்பாக்களை கொண்ட சமஸ்கிருத காவியமாக மாற்றினர். மகாபாரதத்திற்கு 3 பதிப்புகள் உண்டு. 1. உண்மையாக நடந்த வரலாற்று நிகழ்வு. 2. தமிழில் நாடகமாக்கப்பட்ட உண்மை வரலாறு. 3. உருமாற்றி விரிவாக்கப்பட்ட சமஸ்கிருத பதிப்பு. மகாபாரத தமிழ் நாடகத்திற்கு என்ன ஆனது என்று நமக்கு தெரியாது. அதில் மகாபாரதம் எப்படி எழுதப்பட்டிருந்தது என்பதும் நமக்கு தெரியாது. ஆனால் இன்றுள்ள சமஸ்கிருத பதிப்பிலிருந்தே உண்மை வரலாற்றை மீட்டெடுக்க இயலும். எனது மகாபாரத ஆய்வின் குறிக்கோளும் அதுதான். நான் மகாபாரதத்தை கொண்டு தமிழரது வரலாற்றை மீட்டுருவாக்கும் மாபெரும் பணியை செய்கிறேன். மகாபாரத அடிப்படை கதையை அகழ்வாராய்ச்சி செய்திகள், மரபு வழி செய்திகள், இலக்கிய பதிவுகள், மொழியியல் தடவுகள் போன்றவற்றோடு இணைத்து உண்மை கண்டறிவதே எனது குறிக்கோள். மொழியியல் தடவுகள் என்று நான் சொல்வது சொல்லாய்வே. தமிழ் மொழி என்பது ஒரு வரலாற்று பெட்டகம் போன்றது. அது தமிழரின் வரலாற்றை தமது சொற்களில் காத்து வைத்துள்ளது. மகாபாரத காவியத்தின் அனைத்து பாத்திரங்களும் அவற்றின் தன்மையை வைத்தே பெயர் சூட்டப்பட்டன. அத்தனை பெயர்களுமே தமிழ் பெயர்கள். இதில் ஆச்சரியப்படக்கூடிய செய்தி என்னவென்றால், சமஸ்கிருதத்துக்கு மொழி மாற்றம் செய்யும் போது பிராமணரால் புகுத்தப்பட்ட கற்பனை சம்பவங்களின் பாத்திரங்களும் சுத்த தமிழ் பெயரையே தாங்கியுள்ளன. இதன் பொருள் என்னவென்றால், 5ஆம் நூற்றாண்டில் கூட வட இந்தியாவின் அடிப்படை மொழித்தளம் தமிழாகவே இருந்திருக்கிறது. சமஸ்கிருத மகாபாரதமே அதற்கான சான்று. பொதுவான பார்வையும் எச்சரிக்கையும் என்று தலைப்பிடப்பட்டுள்ள இந்த விழியம் எனது மகாபாரத விழியத் தொகுப்பின் முதல் பாகம். மகாபாரதம் நாகர், எக்கர், சேரர், பாண்டியர் என்ற இனங்களின் ஒட்டுமொத்த வரலாற்று காவியம். வேடிக்கை என்னவென்றால், சமஸ்கிருத மகாபாரதம் நாகர்களை நகைப்புக்குரிய வகையில் பாம்புகளாகவே சித்தரிக்கிறது. நாகர்கள் உண்மையிலேயே உலகின் பேசத் தெரிந்த முதற்குடி. இவர்களே பிற்காலத்தில் மேய்ச்சல் சமூகமாக மாறுகின்றனர். நாகர்களிலிருந்தே பிற்காலத்தில் மலைவாழ் சமூகமான எக்கர்கள் தோன்றினர். இந்த கருத்துக்களை விரைவில் மனிதனின் வியக்க வைக்கும் தொல் வரலாறு என்ற விழியம் வழியாக வெளியிடுவேன். இது ஒவ்வொரு மனிதனும் பார்க்க வேண்டிய விழியம். மகாபாரதத்தை புரிந்து கொள்ள இந்த விழியத்தை முழுமையாக உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். இது மகாபாரத விழியத் தொகுப்பின் இரண்டாம் பாகமாக இருக்கும். மகாபாரதம் 5 யுகங்களை பற்றிய கருத்தையும் தீர்க்க தரிசனத்தையும் கொண்டுள்ளது. அவை கிருதயுகம், திரேதயுகம், துவாபரயுகம், கலியுகம், சத்தியயுகம் என்பன. யுகம் என்பது ஒரு நீண்ட வரலாற்று காலகட்டம்.
துவாபர யுகத்தில்தான் மகாபாரதம் நடந்தது. கிருஷ்ணன் இறந்த தினத்திலிருந்து கலியுகம் தொடங்கியதாகச் சொல்லப்படுகிறது. கிருஷ்ணனே யுகக்கருத்தியலை வழங்கிய மாபெரும் ஞானி. பொய்யும் துன்பமும் நிறைந்த கலியுகம் மாயன் காலண்டர் முடிவான 2012இல் முடிவுற்றது. அன்றிலிருந்து சத்தியயுகம் எனும் ஐந்தாவது யுகம் தொடங்கியுள்ளது. உலகெல்லாம் உண்மையும் மகிழ்ச்சியும் நிறைந்த யுகமாக இது மலரும். இப்போது அதன் தொடக்க காலத்தில் உள்ளோம். ஏற்கனவே இல்லுமினாட்டியும் அந்த நான்கு யுகங்களும் என்ற விடயத்தை வெளியிட்டுள்ளேன். அதனோடு பல புதிய அரிய தகவல்களையும் சேர்த்து கிருஷ்ணனின் ஐந்து யுக கோட்பாடு என்ற புதிய விடயம் மகாபாரத காணொளி தொகுப்பின் மூன்றாம் பாகமாக வெளியிடப்படும். இது தமிழரின் திணை வாழ்க்கையையும் மகாபாரதத்தோடு தொடர்புடைய உலக நிகழ்வுகளையும் விளக்கும் விடயமும் ஆகும். மேற்கூறிய இந்த இரண்டு விடயங்களும் மகாபாரதம் தமிழ்நாட்டில் நடந்தது என்ற உண்மையை பறைசாற்றும் விடயங்கள். இந்த இரண்டு விடயங்களின் அடிப்படையில்தான் எனது மகாபாரத ஆய்வுகள் கட்டமைக்கப்பட்டுள்ளன. இவற்றை நீங்கள் கண்ணுற்ற பிறகு நமது முறையான மகாபாரத ஆய்வை மேற்கொள்ளலாம். இந்த காவியத்தை ஆய்வு செய்வதின் மூலம் தமிழரது உண்மை வரலாற்றையும் மகாபாரதத்தில் சமகால உலக நிகழ்வுகளின் ஊடாட்டத்தையும் தெரிந்து கொள்ளலாம். இப்படி வியக்க வைக்கும் பல விடயங்களை இந்த ஆய்வின் மூலம் நாம் அறியவிருக்கிறோம்.